மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் தர்மத்தை நிலைநாட்ட எடுக்கப்பட்டவை. தீயவர்களை அழிப்பது ஒருபுறம் இருந்தாலும், ஒரு பக்தனிடம் இருக்கும் அகந்தையை நீக்கி அவனுக்கு முக்தி அளிப்பதே இந்த ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தின் நோக்கம். அசுர குலத்தைச் சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தி மூவுலகையும் வென்று ஆட்சி செய்தான். அவன் ஒரு சிறந்த கொடையாளி என்றாலும் அவனது அதீத வலிமையால் இந்திரன் தனது பதவியை இழந்து கவலையுற்றான். தேவர்களின் துயர் தீர்க்க விஷ்ணு பகவான் ஒரு சிறு பிராமண சிறுவனாக அவதரித்தார். கையில் குடையும் கமண்டலமும் ஏந்திய வாமனன் மகாபலி யாகம் செய்யும் இடத்திற்கு வருகை தந்தார். மகாபலி அந்த சிறுவனை வணங்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு வாமனன், எனது காலால் அளக்கக்கூடிய 3 அடி நிலம் மட்டும் போதும் என்று கேட்டார். மகாபலியின் குரு தடுத்தும் கேளாமல் மகாபலி நிலம் கொடுக்க சம்மதித்து நீர் வார்த்து தானம் அளித்தான். தானத்தை பெற்றுக்கொண்ட அடுத்த நொடி குள்ளமான சிறுவன் பிரம்மாண்டமான விஸ்வரூபம் எடுத்தார். அவர் தனது முதல் அடியால் பூமியையும் இரண்டாம் அடியால் விண்ணுலகையும் அளந்து முடித்தார். மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்று பகவான் கேட்க, மகாபலி தனது ஆணவத்தை விடுத்து, இறைவா, என் தலை மீது வையுங்கள் என்று சரணடைந்தான். பகவான் அவன் தலையில் பாதம் வைத்து அவனை பாதாள லோகத்திற்கு அனுப்பி முக்தி அளித்தார். மகாபலியின் பக்தியை மெச்சிய விஷ்ணு ஆண்டுக்கொரு முறை அவன் தனது மக்களை காண பூமிக்கு வரவரம் தந்தார். அந்த தினமே இன்றும் கேரள மக்களால் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது.